என் குருவுக்கு சமர்ப்பணம். அவர் இல்லாவிடில் தொலைந்திருப்பேன்.
அனைவருக்கும் ஆத்ம வணக்கம். குரு பிரம்ம ஸ்ரீ நித்யானந்த சுவாமிகள் திருவடிகளே சரணம். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்குறோன்னா, ஆல்ரெடி வந்து இந்த குண்டலினி சக்தியை பற்றி நம்ம வந்து ஒரு 3 வீடியோஸ் போட்டிருக்கோம், சரிங்களா? இது எப்படி உருவாகுது, ரெண்டாவது வந்து இது எந்த இடத்துல இருக்குது, இது எப்படி செயல்படுது அப்படின்றது வரைக்கும் நம்ம பார்த்துருக்கோம். இப்போ நம்ம என்ன பார்க்க போறோம்னா, இந்த குண்டலினி சக்தியானது மேல் எழும்பும்போது என்னென்ன மாற்றங்கள் ஏற்படும், ஒரு சாதாரண மனுஷனுக்கும் குண்டலினி சக்தி வந்து மேலே ஏறுமா, மேலே ஏறுனா அது என்னென்ன மாதிரி மாற்றங்களை ஏற்படுத்தும். இப்போ இதே வந்து நம்ம வந்து இந்த தியான பயிற்சி நம்ம சொல்லி கொடுத்துருக்கோம். அந்த பயிற்சி பண்ணுறவங்களுக்கு இல்லை யோகா பயிற்சி பண்ணுறவங்களுக்கு மேலெழும்புனா அது என்ன மாற்றங்களை ஏற்படுத்தும். நிறைய பேர் சொல்லியிருக்காங்க குண்டலினி சக்தின்றது ரொம்ப ஆபத்தானது, அது உண்மையா பொய்யான்றதை நம்ம பார்க்குறோம். ரெண்டாவது வந்து அடுத்தது நம்மளுக்கு வந்து இந்த பிறவிகள் வந்து எப்படி ஏற்படுத்துது, எப்படி நம்மளுக்கு யார் பிறவி எடுக்கிறது, பிறவி எடுக்கிறதுக்கு காரணமாக இருக்கிறது என்ன அப்படின்றத பற்றி நம்ம இப்போ எல்லாமே வந்து இந்த குண்டலினி சக்தியை தொடர்பு படுத்தி தான் இருக்க போகுது. அதனால் இந்த பதிவுன்றது ரொம்ப பெரிய பதிவாக இருக்கும். அதனால் வந்து நீங்கள் இதை தொடர்ந்து பார்த்துட்டு வாங்க. ஒன்று நான் அதை முழுசாக போடுறேன், அப்படி இல்லைன்னா வந்து உங்களுக்கு ஒரு 10 நிமிஷம் வீடியோ, 15 நிமிஷம் வீடியோ அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு போடுறேன். தனியாக ஒரு பிளேலிஸ்ட்டும் க்ரியேட் பண்ணுறேன். ஸோ அதை தொடர்ந்து ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. இது உங்களுக்கு ரொம்ப உபயோகமாக இருக்கும். அந்த குண்டலினி சக்தியை வந்து எப்படி நம்ம வந்து கையாளுறது அப்படின்றது வந்து மொத்தமாகவே நாம் பார்க்க போகிறோம். இப்போ இந்த குண்டலினி சக்தின்றதை வந்து நம்ம பொதுவாக எப்படி சொல்லணும்னா, நம்ம மரண சாசனம் அப்படின்றத வந்து எழுதுறது இந்த குண்டலினி சக்தி தான், சரிங்களா? இது எப்படி நடக்குது, ஏது நடக்குது அப்படின்றத நம்ம வந்து இப்போ இந்த பதிவில் பார்க்குறோம். ஸோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் வந்து வீடியோ நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். இது எல்லாருக்குமே பயன்பட வேண்டிய ஒரு வீடியோ தான். அதனால் நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்ச நண்பர்களுக்கு எல்லாருக்குமே வந்து ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் பயன்பெறட்டும். ரெண்டாவது, இந்த குண்டலினி சக்தியை பற்றி உங்களுக்கு கேள்விகள் ஏதாவது இருந்ததுன்னா நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க, நான் அதுக்கேற்ற உங்களுக்கு பதிலை நான் உங்களுக்கு கொடுக்குறேன். ரெண்டாவது, இந்த உணர்வுகள், இந்த குண்டலினியோட சக்தியை வந்து நீங்கள் அனுபவிச்சிருந்தாலும் நீங்கள் கமெண்ட்ல வந்து நீங்கள் சொல்லுங்கள், எப்படி நீங்கள் அதை கையாண்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் தாராளமாக வந்து கமெண்ட்ல நீங்கள் பகிரலாம். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம், சரிங்களா?
முதல்ல இந்த குண்டலினி சக்தியானது சாதாரண ஒரு மனிதனாக இருக்கும்போது இது என்னென்ன வந்து பண்ணும் அப்படின்றத நம்ம பார்க்குறோம். சரிங்களா? இப்போ ஒரு மனுஷனுக்கு வந்து பிறவி எடுக்கிறதுக்கு முக்கிய காரணமாக இருக்கிறது இந்த குண்டலினி சக்தி தான். இப்போ நம்ம வந்து உடம்புல வந்து இயக்கத்துக்கு முக்கிய காரணமாக இருக்கிறதுனா இந்த அகாரம், உகாரம், மகாரம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றோம் நம்ம. இந்த அகாரம்ன்றது வந்து என்ன பண்ணுதுன்னா, நம்ம குழந்தையா பிறக்கும் போது இந்த அகாரம்ன்றது உச்சந்தலையில போய் உங்களுக்கு ஸ்டோர் ஆகிடும். இந்த உகாரம்ன்றது உங்க நெஞ்சு கூடு இருக்கு பார்த்தீங்களா, அந்த இடத்துல போய் அது அமர்ந்துடும். இந்த மகாரம்ன்றது உங்களோட இடுப்பு பகுதியை போய் பிடிச்சிக்கும். சரிங்களா? இப்போ இந்த மூணும் சேர்ந்து தான் இந்த மனித இயக்கமே வந்து மொத்தமாக நடைபெறுது. ஸோ இப்போ வந்து உதாரணத்துக்கு வந்து இந்த மகாரம் எடுத்துக்கலாம். இந்த மகாரம்ன்றது இடுப்பு பகுதியில் வந்து பிடிச்சிக்குது. இப்போ நம்ம பண்ற வினை பயன்கள் எல்லாமே வந்து இந்த மகாரத்தில் தான் போய் இருக்கும். நம்ம செய்கிற தவறுகளாக இருக்கட்டும், தெரிஞ்சு செஞ்ச தப்பாக இருக்கட்டும், இல்லை தெரியாமல் செஞ்ச தப்பாக இருக்கட்டும், எல்லா தவறுகளுமே வந்து இந்த மகாரத்தில் தான் ஒரு ஸ்டோரேஜ் மாதிரி ஸ்டோர் ஆகிருக்கும். சரிங்களா? நீங்கள் எத்தனை பிறவி எடுத்தாலும் இந்த மகாரத்தில் இருக்கிற ஸ்டோரேஜ் அப்படியே தான் இருக்கும். நம்ம எந்த பொருள் மீது பற்று அதிகமாக வச்சிருக்கிறோம், ஆசைகள் எது மீது அதிகமாக செலுத்துகிறோம் அப்படின்றது எல்லாமே அந்த ஸ்டோரேஜில் தான் உங்களுக்கு இருக்கும். ஸோ இது என்ன பண்ணுன்னா வந்து இந்த மகாரம்ன்றது ஒரு நார்மல் பர்சன் இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து ரெண்டு விதமாக அவங்களுக்கு இந்த குண்டலினி சக்தியானது மேலெழும்பும். சரிங்களா? ஒன்று, ஒருத்தர் வந்து இறந்துட்டார். இறந்துட்ட உடனே என்ன பண்ணும், இந்த மகாரம், உகாரம், அகாரம் எல்லாமே வந்து ஒன்று சேரும். அப்போ அந்த ஒன்று சேரும்போது என்ன இருக்கும், இந்த மகாரத்தில் இருக்கிற அந்த ஸ்டோரேஜ், அந்த ஆசைகள், நிறைவேறாத ஆசைகள், எண்ணங்கள், இது எல்லாமே வந்து அந்த ஸ்டோரேஜில் இருக்கும். அப்போ அந்த ஸ்டோரேஜுக்குள்ளே என்ன நடக்கும்னா வந்து இப்போ இந்த ஆசைகள்லாம் இருக்குது, இதெல்லாம் நம்ம இப்போ நிறைவேற்ற போகிறோம். முதல்ல ஒருத்தர் இறந்தவுடனே என்ன பண்ணுவார்னா, சாதாரண ஒரு மனுஷன் இறக்குறாங்கன்னா அவங்க என்ன பண்ணுவாங்க, முதல்ல வந்து ஒரு இருட்டான ஒரு உலகத்துக்குள்ளே அவங்க போவாங்க. அந்த இருட்டு வந்து அவங்கள ரொம்ப அதிகமாக பயமுறுத்துகிற ஒரு தன்மையாக இருக்கும். ஏன் அதிகமாக பயமுறுத்துகிற தன்மையாக இருக்கும்னா, இத்தனை நாள் வரைக்கும் அவங்க என்ன பண்ணிட்டு இருந்தாங்கன்னா, தான் தான் இந்த உலகத்தை வந்து படைக்கப்பட்ட பொருள்கள் எல்லாமே வந்து நம்மளுக்கு இந்த உலகத்தில் இருக்கிறது எல்லாமே நம்மளுக்காக தான் படைக்கப்பட்டது, நாம தான் நம்ம வந்து குடும்பத்தை காப்பாற்றிட்டு இருக்கோம் அப்படின்ற, நம்ம இல்லைன்னா நம்ம என்ன ஆகுறது அப்படின்ற ஒரு உணர்வு வரும்போது அங்கே நம்மளுக்கு வந்து இந்த பய உணர்வுன்றது அதிகமாக ஏற்படும். அப்போ அந்த பய உணர்வு அதிகமாக ஏற்படும் போது என்ன பண்ணுறோம், நம்ம வந்து தனித்து விடப்படுவோம். அப்போ அந்த தனித்து விடப்படும் போது அது இன்னும் நம்மளுக்கு பயத்தை வந்து அதிகப்படுத்தும். அப்போ நம்ம என்ன பண்ணுறோம்னா, இந்த குண்டலினி சக்தியானது வந்து என்ன செய்யும், இப்போ நீ இந்த மாதிரி பாவங்கள், இந்த மாதிரி நிறைவேறாத ஆசைகள்லாம் நீ வச்சிருக்கே, இதெல்லாம் நம்ம என்ன பண்றது அப்படின்னும் போது, அப்போ அதை அனுபவிச்சு தீர்றதுக்காக நம்ம என்ன பண்றோம், அந்த ஒரு இருட்டுல இருந்து நம்ம தனிமைப்படுத்துறதுல இருந்து நம்ம வெளியே வரணுன்றதுக்காக நம்ம வந்து நாமளே நம்ம பிறவியை வந்து தேர்ந்தெடுத்துக்கணும். இது வேற யாரும் தேர்ந்தெடுக்கிறது கிடையாது, சரிங்களா? இது வந்து ஒருத்தர் வந்து மரணம் ஏற்படும் போது அந்த குண்டலினி சக்தியோட நிலை வந்து இப்படி இருக்கும். இப்போ இதே வந்து ஒருத்தர் உயிரோடு இருக்கும் போதே வந்து நார்மலா இருக்காரு, நான் ஒரு நார்மல் சாதாரண மனுஷன் இருக்காருன்னா, அவருக்கு அந்த குண்டலினி சக்தியானது எப்படி எழும்னா, ரொம்ப அதீதமா வந்து எதன் மேலேயாவது பற்று வச்சிருக்கிறது, இல்லை ரொம்ப அதீதமா வந்து மன அழுத்தத்துல இருக்கும்போது இது என்ன ஆகும், இந்த குண்டலினி சக்தியானது மேலெழும்ப ஆரம்பிக்கும். அப்போ நீங்க எது மேல பற்றோ இல்லை அழுத்தம் இருக்குதோ அப்ப என்ன ஆகும், அதை பத்தின அந்த இயக்கங்களை வந்து உங்களுக்கு அந்த உணர்வுகளை கொடுத்துக்கிட்டே இருக்கும். இப்போ உதாரணத்துக்கு நம்ம பார்க்கலாங்களா, இப்போ நம்ம நிறைய விஷயம் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். இந்த சாமி ஆடுறதை பத்தி நம்ம கேள்விப்பட்டிருப்போம். ரெண்டாவது வந்து யாரோ ஒருத்தங்க இருக்காங்க, அவங்க மனசுக்குள்ளேயோ இல்லை வந்து அவங்க உடலுக்குள்ளேயோ வேற யாரோ ஒருத்தர் வந்து குடியிருக்கிற மாதிரி இருக்கும், சரிங்களா? இந்த மாதிரி உணர்வுகளை நம்ம அதிகமாக கேள்விப்பட்டிருப்போம். இது எல்லாமே வந்து இந்த 99% இந்த குண்டலினோட செயல்பாடுகள் தான் இது இருக்கும். இப்போ உதாரணத்துக்கு ஒரு ஆணும் பெண்ணும் வந்து காதலிக்கிறாங்க. அந்த காதலன் வந்து ஏதோ ஒரு விபத்திலேயோ இறந்துடுறாங்க. இவங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருந்திருக்கு, இவங்க ரொம்ப அன்பு செலுத்தியிருக்காங்க. அப்படின்னும் போது அந்த பிரிவுன்றது இவங்களை வந்து மன அழுத்தத்துக்குள்ள எடுத்துட்டு போகும்போது என்ன ஆகும்னா, அப்போ அந்த காதலன் மீது இவங்க வச்சிருக்கிற அந்த பற்று இந்த குண்டலினி சக்தியானது அந்த காதலனாவே மாறி அவங்க உடம்புக்குள்ளே இருந்தே அவங்களை இயக்க ஆரம்பிக்கும். இதனாலதான் சில பேர் என்ன பண்ணுவாங்க, இந்த பேய் பிடிச்சிருச்சு, இல்லை என்ன இந்த செத்து போனவங்க யார் இருக்காங்களோ அந்த காதலனோட குரல் வந்து எனக்கு கேட்குது, எனக்குள்ள இருந்து பேசுற மாதிரி இருக்கு, இதெல்லாம் நடக்குது, எனக்கு இந்த மாதிரி செய்ய சொல்லுது அப்படின்ற மாதிரி அவங்களுக்குள்ள அந்த மனப்பிழற்சின்றது ஏற்படும். ஸோ இதனாலதான் இந்த குண்டலினி சக்தின்றது ரொம்ப ஆபத்தானது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஆனா இது வந்து என்ன பண்ணணும் அப்படின்றத வந்து தியானம் செய்யறவங்களுக்கு, ரெண்டாவது வந்து இந்த யோக பயிற்சி பண்றவங்களுக்கு அதுக்கு ஒரு தனி வழிமுறைகள்லாம் இருக்கு, சரிங்களா? இப்ப இவ்வளவு ஆபத்தானதை நம்ம கடந்து போகணுமானா நிச்சயமாக நம்ம கடந்துதான் போகணும். இதை கடந்து போனாதான் நம்ம ஆன்மீகத்திலேயே முதல் நிலையை வந்து நம்மளால பார்க்க முடியும்.
இப்ப இது வரைக்கும் இந்த தியானமா இருக்கட்டும், யோக பயிற்சியா இருக்கட்டும், இது எல்லாமே வந்து நம்மளுக்கு என்ன பண்ணுதுன்னா, இந்த அகாரம் உகாரம் மகாரம்ன்றத ஒன்றிணைச்சு நீங்க விழிப்புணர்வோடு, அதாவது மரணத்துல இல்லாம மன அழுத்தத்துல இல்லாம நீங்க விழிப்புணர்வோடு இருக்கும்போது இந்த குண்டலினி சக்தி மேலே ஏறி அதோடைய அனுபவங்களை நீங்க பெறும்போதுதான் இறைவன் ஒருத்தர் மேல வந்து நம்மளுக்கு இன்னும் அதிக நம்பிக்கையும், அப்போ அந்த இறைவனை அடையறதுக்கு உண்டான பாதையையும் நம்மளுக்கு வந்து இந்த குண்டலினி சக்தி தான் காமிச்சு கொடுக்கும். இதுதான் உண்மையான நிலை, சரிங்களா?
என் குருவுக்கு சமர்ப்பணம். அவர் இல்லாவிடில் தொலைந்திருப்பேன்.